மார்னிங். இப்போ நான் உங்களுக்கு ஒரு புதிர்கள் தான் கேட்க போகிறேன். தயிர் இல்லை, தயிர் பால்லேருந்து கிடைக்கும். அந்த தயிரை நம்ம எந்த டைமில் சாப்பிடணும்? அப்போ தான் நமக்கு டைஜஸ்ட் ப்ராப்ளம் ஆகாது, நல்லாயிருக்கும்.
7.
காலையில் சாப்பிடணுமா, மதியம் சாப்பிடணுமா, இரவு சாப்பிடணுமா?
மதியம்.
வெரி குட் தானேஷ், தொப்பி போட்டுக்கோங்க. சமத்து குட்டிடா, சூப்பர் தங்கம். அடுத்தது இப்போ நம்ம சென்னை மாவட்டம்னு சொல்கிறோம்ல, சென்னை மாகாணம் என்று பெயர் மாற்றப்பட்ட வருஷம் நான் ஆல்ரெடி சொல்லிட்டுக்கிறேன் உங்களுக்கு. யாராவது ஞாபகப்படுத்தி பாருங்க. ஆனால் இந்த வருஷத்தை நான் சொல்லியிருக்கேன். யார் கண்டுபிடிச்சா?
1968.
போடுறா சமத்து குட்டிக்கு தொப்பியா. ஆய் சூப்பரா. புஷ்பராஜ், தானேஷ் சமத்து குட்டிங்க ஞாபகம் வச்சிருக்காங்க. ஆய் அம்மா குட்டி வணக்கம். ஓகே, இப்போ நம்ம திருக்குறள் பார்த்தோம்ல குட்டி. திருக்குறளில் 1330 குறள் திருவள்ளுவர் எழுதினார். அதை 3 பாவா பிரிச்சிருக்காரு. அந்த திருக்குறளில் ஒரு வார்த்தை மட்டும் இடம் பெறவே இல்லை. அது என்ன வார்த்தை? யார் கண்டுபிடிச்சா? தமிழ் வார்த்தை. வெரி குட். போடுறா சமத்து குட்டிக்கு தொப்பிய. Very good. இப்போ நாக்கின் நுனி பகுதி இருக்குல்ல குட்டி, அந்த நுனி பகுதி என்ன சுவையை உணர பயன்படுகிறது? அது அறு சுவைகள் இருக்குல்ல, ஆனால் ஒரு சுவை அந்த நுனி பகுதி கண்டுபிடிக்கும். அது என்ன சுவை? இனிப்பு சுவை. போடுறா சமத்து குட்டிக்கு கிளாப்பு தொப்பியா. ஐ சூப்பரா. அம்முக்குட்டி வணக்கம் செல்லாம். குட்டி, நம்ம ரூபாய் நோட்டுகள் பார்த்துருக்கோம்ல, அதே மாதிரி நம்ம தபால் தலையில் முதன் முதலில் இடம்பெற்ற உருவம் எந்த இந்தியரோட உருவம் இடம்பெற்றுச்சு தபால் தலையில்? ஒரு 3 பேர் பேர் சொல்லவா? டாக்டர் அம்பேத்கர், ஈவேரா பெரியார், மகாத்மா காந்தி. யாரு?
Mahatma Gandhi.
Very good, Mahatma Gandhi. Super. சமத்து குட்டிக்கு தொப்பி போடுறா. Very good. அடுத்தது வெளிநாட்டவர்கள் அதிகம் வந்து போகும் மாநிலம் நம்ம இந்தியாவில் இருக்குது. அது எந்த மாநிலம்? ஒரு 2 மாநிலம் சொல்லவா? ஹைதராபாத், கோவா, பஞ்சாப். தப்பு. போடுறா சமத்து குட்டிக்கு தொப்பியா. ஆய், கோவாவுக்கு தான் அதிகமான வெளிநாட்டவர்கள் வந்து டூரிஸ்ட் இடம் அது. சூப்பரா. வணக்கம். ஒரு வியாதி இருக்கிறவங்க தயிர் சாப்பிடவே கூடாது. அந்த பிரச்சனை இருந்தால் தயிர் சாப்பிட்டா உடனே ப்ராப்ளம் ஆகிடும். என்ன நோய்? யார் சாப்பிடக்கூடாது?
ஒட்ரா சமத்து குட்டிக்கு தொப்பியா. கிட்னி ப்ராப்ளம் இருந்தால் தயிர் சாப்பிடக்கூடாது. ஐ சூப்பரா, வெரி குட். அடுத்தது அம்மே, அரசு பள்ளிகள் அதிகமாக உள்ள மாநிலம், அதே மாதிரி காலேஜ் அதிகமாக இருக்கிற மாநிலம் இந்தியாவிலேயே எந்த மாநிலம்?
ஆந்திரா.
இல்லை.
தமிழ்நாடு.
ஓட்ரா சமத்து குட்டிக்கு தொப்பிய. தமிழ்நாட்டில் தான் அரசு பள்ளிகள் அதிகமாக இருக்குது. ஓட்ரா நம்ம கவர்மெண்ட்டுக்கு சேர்த்து ஒரு கிளாப்பு. ஐ சூப்பரா. அம்முக்குட்டி, நம்ம கோழி இருக்குல்ல, கோழி ஒரு வருஷத்துக்கு எத்தனை முட்டையிடும்?
100.
தப்பு.
1000.
ஐயோ இல்லை.
மிஸ் 200. 800. 228 மிஸ்.
ஓட்ரா சமத்து குட்டிக்கு தொப்பியா. ஐ சூப்பரா, வெரி குட். அம்மே ஸ்டாப். இப்போ நம்ம பெண்கள் இருக்கிறோம்ல, எத்தனை வார்த்தைகள் பேசுவோம் ஒரு நாளைக்கு பெண்கள் மட்டும்?
100.
நான் சொல்கிறேன், 22,000, 25,000, 28,000.
28,000.
போடுறா சமத்து குட்டிக்கு தொப்பே. 22,000 வார்த்தைகள் ஒரு பெண்கள் ஒரு நாளைக்கு பேசுகிறாங்களாம் மினிமம் இது. ஓகே, சமத்து குட்டிங்க சூப்பரா. அம்முக்குட்டி வணக்கம். இப்போ ஹேமக்குட்டி கேள்வி கேட்கும் போது நீங்கள் பதில் சொல்ல போகிறீங்க. கேள்டா தங்கம்.
மேலிருந்து கொட்டுவேன், ஒளி எழுப்புவேன், நான் யார்?
மேலிருந்து கொட்டுவேன், ஒளி எழுப்புவேன், நான் யார்?
அருவி.
வெரி குட். சமத்து குட்டிக்கு தொப்பி போடுறா. நெக்ஸ்ட் கொஸ்டின் கேள்ற தங்கம்.
வளைந்து செல்வேன், இரு கரைகள் உண்டு, எனக்கு யார்?
அம்மே, வளைந்து வளைந்து போவேன், இரு பக்கமும் கரைகள் உண்டு, நான் யார்?
ஆறு.
வெரி குட். போடுறா தொப்பியை குட்டிக்க.
அலைகள் இருக்கும், என் தண்ணீர் உப்பாக இருக்கும்.
அலை நிறையா இருக்குமா, பார்க்கறதுக்கு பெருசாக விரிந்து பறந்து இருப்பேன், ஆனால் நான் ரொம்ப உப்பாக இருப்பேன். நான் யார்?
கடல்.
போடுறா சமத்து குட்டிக்கு தொப்பியா. ஆய் சூப்பராக கண்டுபிடிச்சி என் தங்கத்துங்களுக்கு கிளாப் போடுறா. அம்மே குட் மார்னிங். அம்மா தமிழில் புதிர்கள் பார்க்கலாமா? ஓகே ராஜா, நான் கேட்குறேன், யோசித்து சொல்லுங்கள். எந்த விலங்கின் பற்கள் வளர்ந்து கொண்டே இருக்கும்? எந்த விலங்கோட பற்கள் எப்பவுமே வளர்ந்துக்கிட்டே இருக்குமா? உனக்கு தெரியுமா ராஜா? சொல்லுங்க, சவுண்டாக சொல்லுங்க, கேட்கல காது. எலி. சூப்பரா, சமத்து குட்டிடா. அடுத்தது, எந்த நாட்டில் டிராஃபிக் சிக்னலே இருக்காதுடா? பூட்டான். அன்னத சமத்து குட்டி, சூப்பர். எந்த நாட்டில் 5 சூரியன் தெரியும்? யார் கண்டுபிடிச்சாடா? கையை உயர்த்திட்டு சொல்லுங்க கண்டுபிடிச்சிருந்தா. சூப்பரா. எந்த நாடு? ஓகே செல்லம். சைனா எந்த கண்டத்தில் இருக்கு? எந்த கண்டம்? எந்த கண்டத்தில் இருக்கு? சமத்து குட்டிடா, சூப்பரா. மக்கள் தொகை பெருக்கத்தில் முதலிடம் வகிக்கும் நாடு?
சவுண்டா சொல்லுடா, கண்டுபிடிச்ச. சைனாவா? சமத்து குட்டிடா, சூப்பர். அடுத்தது, ஒரு பறவையை தொட்ட உடனே அது செத்து போகும். அது எந்த பறவை? அந்த பறவையை நம்ம தொட்டோம்னா அது செத்து போகும். சொல்லுமா, தெரியுதா? யார் கண்டுபிடிச்சா? கையை உயர்த்து சொல்லுங்க. டைட்டோனியா? சமத்து குட்டிடா, கண்டுபிடிச்சிட்டா. அதே மாதிரி ஒரு பறவை மரத்தில் உட்காரவே உட்காராது. அதுவும் அந்த பறவை தான், டைட்டோனி தான். ஓகேவா? சூப்பராக சொன்னீங்க என் குட்டிங்களே. சமத்து குட்டிங்களுக்கு கிளாப் போடுங்க. ஆய் சூப்பரா. ரெண்டு கையில் ஆரம்பித்து ஒரே இடத்துல தான் முடிக்கணும். ஸ்டார்ட் தாங்க. கரெக்டாக வச்சு வாங்க பார்க்கலாம். யார் கரெக்டாக வர்றீங்க? Very good. பொறுமையா பொறுமையா. Super super. போடுறா ரிஃபாயா, சமத்து குட்டி தொப்பி எடுத்து போடுறா என் தங்கமே. சூப்பர். கத்திஜா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? மேலே மேலே போய் ரிஃபாயாக்கு தொப்பி போடலாமா? சமத்து குட்டிடா. சூப்பர். வணக்கம்.
வணக்கம்.
நம்ம வணக்கணக்கு போடலாமா? 8 கூட 8 குட்டி ஆன்சர் சொல்லுங்க பார்க்கலாம் தங்க.
8
ஆ very good.
8
ஆ
8 9 10 11 12 13 14 15 16.
16 எங்கே வட்டங்குது? கரெக்டாக போட்டு வட்டம் போடுங்க பார்க்கலாம். போடுங்க வட்டம். Very good. Nasreen, நீங்கள் 9 கூட 5 கூட்டுங்க தாங்க பார்க்கலாம்.
9
ஆ ஆ ஆ
11 13 14.
போடுறா. எங்கடா என்ன ஆன்சர் வந்து பார்த்து போடுங்க வட்டம். சமத்து குட்டிங்க ரெண்டு பேருமே தொப்பி போட்டுக்கங்கடா. ம் ஆ எங்க இருக்குது 13? வட்டம் போடுங்க தங்கம். போடுறா சமத்து குட்டி, தொப்பி நீயே எடுத்து போட்டுக்கடா. ஆய் 3 சமத்து குட்டி சூப்பரா தங்கம். ஆய் சமத்து குட்டி. Good morning. அங்கே 4 முக்கோணம் போட்டிருக்கேன் போர்டில். கை எடுக்காமல் அந்த 4 முக்கோணத்தை வரைங்க பார்க்கலாம். எடுறா தங்கம். ரஜா நீ ஃபினிஷ் பண்ணலையே, தப்பு. ஃபினிஷ் பண்ணிக்கிட்டே தானே போனோம் அம்மு. பூஜா கோட்டு மேலே கோடு வருதுல்ல, அப்படி வரக்கூடாது. பூஜா கவனமாக செய்யுங்க. கையும் எடுக்கக்கூடாது, கோட்டு மேலே கோடும் வரக்கூடாது, பார்த்துக்கோ.
Very good. கை எடுக்காம பண்றா பாருங்க. சூப்பர், வெரி குட். கை எடுக்காம வரணும். சூப்பர். போடுறா சமத்து குட்டிக்கு தொப்பிய. ஐ சூப்பரா. இது என்னன்னா கோட்டு மேல கோடு வர்றதுலாம் பிரச்சனை இல்லை, கை எடுக்காம பண்ணணும். சூப்பரா தங்க. லைன் மேல ஒரு லைன் வராம போடுங்க பார்க்கலாம். சமத்து குட்டி சூப்பரா போட்டாலே. போடுறா சமத்து குட்டிக்கு தொப்பியா. அம்மே ஒரு லைன் மேல ஒரு லைன் வராம போடுங்க பார்க்கலாம். தப்பு ராஜா. ரிஃபாயா போடுங்க. தப்புடா, ரெண்டு பேர் தப்பா போட்டீங்கடா. ரெடியா? கேப் எடுத்துட்டு வாங்க, ஓடியாங்க. Very good. Avinash கவனமாக விளையாடுங்க. அஸ்வந்த் ரெண்டு பேரும் சூப்பர். ஓகே. அவினாஷ் ஃபஸ்ட்டு நகர்த்துங்க. சூப்பர். நீங்கள் நகர்த்துங்கம்மா. வெரி குட். நீங்கள் நகர்த்துங்க. நீங்கள் நகர்த்துமா ராஜா, நகர்த்து. வெரி குட். நீ நகட்டுமா? அம்மா நகட்டு. வெரி குட். நீ நகட்டு. சூப்பர். அஸ்வந்த் நகர்த்து. போடுறா சமத்து குட்டிக்கு தொப்பி. அஸ்வந்த் போட்டுக்க ஒரு தொப்பியத்து. லைனா வந்துருச்சு. சூப்பரா தாங்க. ஐ சமத்து குட்டிடா. கரெக்டாக பார்த்து என்ன ஃபிகர் எங்கே போடணும், யார் கரெக்டாக போடுறீங்க பார்க்கலாம். ஃபாஸ்ட்டாக பண்ணணும். ஒரே ஒரு நிமிஷம் கேம் இது. சீக்கிரம் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டு. வெரி குட். யார் முடிக்கிறீங்க பார்க்கலாம் டக்குன்னு. Very good. இது ஒரு மெமரி கேம். யார் அழகாக ஃபாஸ்ட்டாக பண்ணுறீங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். Super, quick fast. Super super, very good. சமத்துக்குட்டி கரெக்டாக கண்டுபிடிச்சி கரெக்டாக போடுதுங்க. வெரி குட், சூப்பர். சமத்துக்குட்டி super super, very good. Fast fast. யார் முடிக்கிறா பார்க்கலாம். Very good. போடுமா பூஜாக்கு தொப்பி. சமத்துக்குட்டிக்கு தொப்பி போடுறேன். இங்கடா தொப்பி. மஞ்சள் கலர் தொப்பி போடுங்க மேலேயே. ரெண்டு தொப்பி போடுறேன். ஒரு தொப்பி ஹேமாக்கு போடுங்க. ரெண்டு பேருக்கு சூப்பரா சமத்து குட்டிங்கடா. வணக்கம். நான் கேப்பை பிரமிடு மாதிரி வச்சுருக்கேன். நான் சொல்கிற நம்பரை கவுண்ட் பண்ணி கரெக்டாக எடுத்துகிட்டு வரணும். கடைசியாக இந்த வாட்டர் can யார் எடுக்கிறீங்களோ அவங்க தான் வின் பண்ண மாதிரி. Okay, 3 cap.
Okay, super. Four clap. One, two, three, four. Very good. அடுத்தது ஒன் கிளாப். சூப்பர். விட்டுரு அஸ்வந்த், விட்டுருங்க. போடுறா அவினாஷுக்கு தொப்பியா. போட்டுக்கடா தங்கம் நீங்க. ஐ, சூப்பரா.